CC ground sports வாலிப நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வருடமும் கப்புகள் அனைத்தும் நான் ஸ்பான்சர் செய்தேன். First prize, second prize, third prize, fourth prize கப்புகள் last இயரும் ஸ்பான்சர் செய்தேன். இந்த வருடமும் இந்த first prize, second prize, third prize கப்புகள் என்னுடைய சார்பாக ஸ்பான்சர் செய்துள்ளேன். அதற்காக நான் இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இதே மாதிரி எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக வென்று சென்று வாலிப நண்பர்களை வாழ்த்துகிறேன். அதற்காக மேலும் மேலும் எந்த ஒரு தொந்தரவு இல்லாமல் ஆங்காங்கே கேஜிஎஃபில் ஸ்போர்ட்ஸ் நடைபெற வேண்டும். நம்ம கேஜிஎஃப்லேயே புகழ்பெற்ற கால்பந்து மைதானமானது ஜிம்கானா மைதானம் இன்று மூடி புதர்களாக இருக்கிறது. இந்த எம்எல்ஏ மேடமுக்கு எம்பிக்கும் இந்த ஜிம்கானா மைதானம் மறுபடியும் அதை செய்து ஃபுட்பால் பிளேயரையும் ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது என் அன்பான வேண்டுகோள். இந்த ஸ்போர்ட்ஸானது அடுத்த முறை KGF municipal கிரவுண்டில் நடக்க வேண்டும் என்று என்னுடைய நண்பர்கள், வாலிப நண்பர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். இது சிறப்பாக நடந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
அனைத்து வாலிபர்களே, கிரிக்கெட் விளையாட்டு வீரர்களே, இதை காண வந்திருக்கும் அனைத்து பெரியோர்களே, பொதுமக்களே, வாலிப அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த டோர்னமெண்ட் நடத்தணும்னு சொல்லி சாம்பியன் டிராபிக் 2 என்று பேர் வச்சுட்டு இதை நடத்தணுன்றதுக்காக எவ்வளவு கஷ்டம் இருக்குது. ஒரு டீம் ஃபார்ம் பண்ணோம், இதை ஆர்கனைஸ் பண்ணன்னு சொன்னாக்கா எவ்வளவு கஷ்டம் இருக்குது. இதெல்லாம் பொருட்படுத்தாம பிரபு, விக்கி இவர்கள் தலைமையிலே அவருடன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கெல்லாம் சேர்ந்து இந்த டீமை ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளோ சிறப்பா இந்த இடத்துல நடத்திருக்கிறாங்கனாக்கா அது நம்மளுக்கு பெருமைக்குரிய விஷயம். ஒரு ஆர்கனைஸ் பண்ணன்னு சொன்னாக்கா எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இங்க வந்துட்டு உங்க ஆர்கனைஸ் பண்ணி இந்த பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ப்ரைசஸ் எல்லாம் ரொம்ப காஸ்டா பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணணும்னாக்கா ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா நீ ஃபைனல் சக்சஸ்ஃபுல்லா நடத்தி ஒரு பெரிய பிரம்மாண்டமான கூட்டத்தை இங்க ஏற்படுத்தி இங்க நடத்திருக்கிறாங்கனாக்கா அது அளவற்ற மகிழ்ச்சி தான். இந்த நிகழ்ச்சிக்கு இந்த கிரிக்கெட் வீரர்கள் 18 டீம் இங்க வந்துட்டு நடத்திருக்கிறாங்க. அந்த 18 டீம்ல வந்துட்டு 2 டீம் வந்து ஃபைனல்ஸ்க்கு வந்திருக்குது. ஃபைனல்ல வந்து கோலார் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க ஒரு டீமும், ஆர்சிபி காமசமுத்ரா இவங்க 2 டீம் வந்துட்டு இந்த இடத்துல இன்னைக்கு விளையாடி பிரைஸ் யார் பண்ணணுன்றத இங்க முடிவு பண்றதுக்கு ஒரு நேரம் வந்தாச்சு. அதுல வந்து இந்த பிரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் இந்த கோலார் தங்கவயலிலே எண்ணற்ற வேலைகளை செய்து இன்று முதன்மையாக திகழ்ந்து கொண்டிருக்கும், எங்கு பார்த்தாலும் ரோடு, எங்கு பார்த்தாலும் வேலை, லைட்ஸ், ரோடு எல்லாமே நம்ம நினைக்கிறதுக்கே இல்லை, யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த கோலார் தங்கவயலில ஒரு புனிதமான வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. அதே போல இன்னைக்கு நீங்க பார்க்க போறீங்க, எங்க ஒரு ஃபங்க்ஷன் ஆனாலும் இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எத்தனை நிகழ்ச்சிகள் அவருக்கு, எங்க பாரு ஓப்பன், ஆரோ பிளான்ட் ஓப்பன் எல்லாமே. மேடம் வந்துட்டு ஒரு சரியான வேலை இந்த KGFல செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியிலே அவங்க அர்ஜென்டா இங்கே போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ் வந்துட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதே போன்று தேர்ட் பிரைஸ் மதிப்புக்குரிய எனது அன்பு சகோதரர் திரு ஸ்ரீனிவாசன் KPCC secretary அவர்கள் தேர்ட் பிரைஸ் கொடுத்திருக்கிறாரு. இவங்களுக்கு மனமார்ந்த இந்த டீம் சார்பா, இவங்க யார் யார் ஆர்கனைஸ் பண்றாங்களோ அவங்க சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே இப்பொழுது பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் அவர்களுக்கு முறை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் ஃபர்ஸ்ட் பிரைஸ், இரண்டாவது பிரைஸாக RCB Kamasamudram அவர்கள் இரண்டாவது பிரைஸை பெற உள்ளார்கள். அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று இப்பொழுது பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்
ಪರವಾಗಿ ಗೌರವ ಸ್ಮರಣಿಕೆಯನ್ನು ನೀಡಿ ಗೌರವಿಸ್ತಾ ಇದ್ದಾವೆ. ಮಾಡಿರ್ತಾರ. ಇದೇ ರೀತಿಯ ಸಹಕಾರ ಮುಂದಿನ ದಿನಗಳು ಕೂಡ ನಮಗೆ ಇರಲಿ ಎಂಬುದನ್ನು ಕೇಳಿಕೊಳ್ತಾ ಇದ್ದಾವೆ. ಜೊತೆಯಾಗಿ ವಿನ್ನು ಕಾರ್ತಿಕ್ ಸರ್, ಬೆತ್ತಮಂಗಲ ಪಂಚಾಯತ್ ಕಾಂಗ್ರೆಸ್ ಅವರು ಕೂಡ ನಮ್ಮ ಟೂರ್ನಮೆಂಟ್ ನ ಆಯೋಜಕ ಪರವಾಗಿ ಧನ್ಯವಾದಗಳ ಕೃತಜ್ಞತೆ ಸಮರ್ಪಿಸ್ತಾ ಇದ್ದಾವೆ. ಹಾಗೆಯೇ ಪರವಾಗಿ ಗೌರವ ಸ್ಮರಣಿಕೆ ನೀಡಿ ಗೌರವಿಸ್ತಾ ಇದ್ದಾವೆ. ಹಾಗೆಯೇ ಟೂರ್ನಮೆಂಟ್ ನ ಎತ್ತರ ಯಶಸ್ಸಿನ ರೂವಾರಿಗಳು Irfaz Ahmed sir, youth Congress president ಅವರು ಕೂಡ ನಮ್ಮ ಟೂರ್ನಮೆಂಟ್ ಆಯೋಜಕ ಪರವಾಗಿ ನಾವು, ಯೂತ್ ಕಾಂಗ್ರೆಸ್ VP ಅವರು ಕೂಡ ನಮ್ಮ ಟೂರ್ನಮೆಂಟ್ ಆಯೋಜಕ ಪರವಾಗಿ ನಾವು ಗೌರವ ಸ್ಮರಣಿಕೆ ನೀಡಿ ಗೌರವಿಸ್ತಾ ಇದ್ದಾವೆ. ಹಾಗೆಯೇ Suresh sir, youth Congress general secretary ಅವರು ಕೂಡ ನಮ್ಮ ಟೂರ್ನಮೆಂಟ್ ನ ಆಯೋಜಕ ಪರವಾಗಿ ನಾವು ಧನ್ಯವಾದಗಳನ್ನ ಕೃತಜ್ಞತೆಗಳನ್ನು ಸಮರ್ಪಿಸ್ತಾ ಇದ್ದಾವೆ. ಬಹಳಷ್ಟು ಯಶಸ್ಸಿನ ಒಂದು ಪಂದ್ಯಾಕೂಟಕ್ಕೆ ಬಹಳಷ್ಟು ಸಹಕಾರದೊಂದಿಗೆ ಪ್ರೋತ್ಸಾಹ ಈ ಪರಿಸರದ ಜನಪ್ರಿಯ ತಿಳಿಸಿದ ರೂವಾರಿಗಳು ಧನ್ಯವಾದಗಳನ್ನ ಕೃತಜ್ಞತೆಗಳನ್ನ ಸಮರ್ಪಿಸ್ತಾ ಇದ್ದಾವೆ. ಈ ಹಿಂದೆ ಈ ಪರಿಸರದ ಜನಪ್ರಿಯ ವ್ಯಕ್ತಿಗಳು ಮಾನ್ಯ ಶಾಸಕರು ಶ್ರೀಮತಿ
இந்த டோர்னமெண்ட் நாங்கள் ரெண்டாவது வருஷம் ஆர்கனைஸ் பண்ணுகிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. 10 டீம்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிருந்து நாங்கள் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறோம். இந்த டோர்னமெண்ட்க்கு எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, அதுக்காக எல்லாருக்கும் நன்றி. குறிப்பா எம்எல்ஏ மேடம் வந்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணி நம்ம நடக்கிறதுக்கு ரொம்ப நம்மளுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். அதே மாதிரி இங்க வந்துக்கிற எல்லா சீஃப் கெஸ்ட்டுங்களுக்கும் ரொம்ப நன்றி நன்றி சொல்லிக்கிறேன். எங்க பிரபனாக்கும் அவர் என் கவுன்சிலர் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி.
ನೀಡಿರ್ತಾರೆ RK sports ಹರಿರವರು, ಅವರಿಗೂ ಕೂಡ ನಾವು ಧನ್ಯವಾದ ತಿಳಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪರವಾಗಿ ಅತ್ಯುತ್ತಮ ಮತ್ತು ಶ್ರೇಷ್ಠ ಎಸ್ಆರ್ಗೆ ದಾಂಡುಗಾರಿಕೆ ಮಾಡಿರ್ತಕ್ಕಂಥ ಆಟಗಾರ ಹರೀಶ್ ಇದ್ದಾರೆ. ಅವರಿಗೆ ಮತ್ತೊಮ್ಮೆ ನಮ್ಮ ಟೂರ್ನಮೆಂಟ್ ಆಯೋಜಕ ಪರವಾಗಿ ನಾವು ಕೃತಜ್ಞತೆ ತಮ್ಮದೇ ತಂಡವನ್ನು ಕಟ್ಟಿಕೊಂಡು ಅತ್ಯುತ್ತಮ ರೀತಿಯ ಆಟವನ್ನು ದಾಖಲಿಸಿ ಚತುರ್ಥ ಬಹುಮಾನ ಪಡ್ಕೊಳ್ತಾ ಇರುವಂತಹ ಕ್ಯಾಪ್ಟನ್ ಸಿಸಿ ಅವರಿಗೆ ಮತ್ತೊಮ್ಮೆ ನಮ್ಮ ಟೂರ್ನಮೆಂಟ್ ಆಯೋಜಕ ಪರವಾಗಿ ಪಡ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪ್ರಥಮ, ದ್ವಿತೀಯ, ತೃತೀಯ, ಚತುರ್ಥ ಬಹುಮಾನ. ಈಗ ತೃತೀಯ ಪ್ರಶಸ್ತಿ YMC ಪಾಲಾಗ್ತಾ ಇದೆ. ಇಲ್ಲಿ ರನ್ನರ್ಸ್ ಅಪ್ ಹೆಸರು ಪಡ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಮತ್ತೊಮ್ಮೆ ನಾವು ಅಭಿನಂದನೆ ಕೃತಜ್ಞತೆ ಸಮರ್ಪಿಸ್ತಾ ಇದ್ದೇವೆ. ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಜೊತೆಗಾಗಿ ರನ್ನರ್ಸ್ ಅಪ್ ಹೆಸರು ಪಡ್ಕೊಳ್ತಾ ಇರುವಂತ ತಂಡ ಕೂಡ RCBಯ ತಂಡ ಪಡ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದಾರೆ RCB.
ತುಂಬಾ ಖುಷಿ ಆಗ್ತಾ ಇದೆ. ಒಂದೇ ಒಂದು ಇದಿಲ್ದ್ರ ಚೆನ್ನಾಗಿ ನಡೆಸಿದ್ದಾರೆ. Thank you KGF. ಮತ್ತೆ ಅದು ಆರ್ಗನೈಸರ್ ತುಂಬಾ ಅದ್ಭುತವಾಗಿ ನಡೆಸ್ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ತುಂಬಾ ಧನ್ಯವಾದಗಳು. ಎಲ್ಲ ಸಲ ಇದೇ ಸಲ ಇದೇ ತರ ಮಾಡ್ಬೇಕಂತ ನಾವು ಕೋರ್ಕೊತಾ ಇದ್ದೀವಿ. ಮಾತಾಡೋಕೆ ಅವಕಾಶ ಕೊಡಂತ ನಿಮ್ಮ ಎಲ್ರಿಗೂ ಧನ್ಯವಾದ ತಿಳಿಸ್ತಾ ನಮ್ಮ ಮಾತು ಮುಗಿಸ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಆಟಗಾರರು ದಾಖಲಿಸಿದ್ರು. ಈ ನಡುವೆ ಈಗ ಗೆಲುವನ್ನು ಕೂಡ ಪಡ್ಕೊಂಡು KGF champions ಟ್ರೋಫಿಯನ್ನು ಪಡ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪಂದ್ಯಾಕೂಟದ ಫೈನಲ್ ಏಟನ್ನು ಪಡ್ಕೊಂಡ ಆಟಗಾರರು ಶುಭವನ್ನು ಹಾರೈಸ್ತಾ ಇರೋ ಜೊತೆಗಾಗಿ ಈ ಟೂರ್ನಮೆಂಟ್ ನ ಯಶಸ್ಸಿನ ಆಯೋಜಕರು ಕೂಡ ಶುಭಾಶಯವನ್ನು ತಿಳಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಬಹಳಷ್ಟು ಅತ್ಯುತ್ತಮ ಮಾಡ್ತಾರೆ ದಾಖಲೆ ಮಾಡಿದ ಪಂದ್ಯಾಟ, ಅತಿ ಶ್ರೀಮಂತಿಕೆ ಪಂದ್ಯಾಟ. 3 ದಿನಗಳ ಕಾಲ ಸಾಗಿರದ ಪಂದ್ಯಾಕೂಟ ಈಗ ಅಂತಿಮ ದಿನದ ಅಂತಿಮ ಪಂದ್ಯಕ್ಕಾಗಿ ಕ್ಷಣಗಣನೆ ಆರಂಭನ ಕಾಣಬೇಕಾಗಿದೆ. ಈ ಪರಿಸರದ ಜನಪ್ರಿಯ ವ್ಯಕ್ತಿಗಳು, ಮಾನ್ಯ ಶಾಸಕರು ಈ ಒಂದು ಪಂದ್ಯಕೂಟಕ್ಕೆ ಬಹಳಷ್ಟು ಒಂದು ಪ್ರೋತ್ಸಾಹಕ್ಕೆ ಸಹಕರಿಸಿದ ಈ ಪರಿಸರದ ಜನಪ್ರಿಯ ವ್ಯಕ್ತಿಗಳಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಶ್ರೀಮತಿ ರೂಪಕಲಾ ಶಶಿಧರ್ ಮೇಡಮ್ ಎಂ.
ನಿರಂಜನ್ ಈ ತಂಡದ ಮೊತ್ತ ಕೂಡ 5ಕ್ಕೆ ತಲುಪ್ತಾ ಇದೆ. ರಿವರ್ಸ್ ದಾಖಲಾತರ ಕಾಣಬಲ್ಲ ಪ್ರಯತ್ನ ತನ್ಮೂಲಕ ಕಂಟ್ರಿ ಅರಿ ಬಿಟ್ಟದ ಚೆಂಡು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡಿ ಬಿರುಸಿನ ಹೊಡೆತವನ್ನು ದಾಖಲಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ. ತನ್ಮೂಲಕ ಲಾಗ್ ಆಫ್ ಸೀಮರೆಖೆ ತೀರಾ ಶಾಟ.
ஆரம்பிக்கலாங்களா?
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.